அனைவருக்கும் வணக்கம். Welcome to Maria Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா idli podi. நம்ம ஏதாவது சைடிஷ் இல்லாத நேரத்தில் idli podi தேவைப்படுது இல்லை நமக்கு. அதனால் நம்ம idli podi எப்படி அரைக்கலாம்னு வாங்க வீடியோ பார்ப்போம். கடாய் வச்சுங்க. கடாய் நல்லா சூடான உடனே உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறக்கணும். பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெறும் கடாயில் நல்லா கோல்டன் கலர் வர வர மாதிரி வறுத்துக்கலாம். Idli podi நம்ம எந்த சட்னி இல்லாத நேரத்தில் இது எப்படி அரைக்கிறாங்கன்னு இந்த அளவுகள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் அரைக்கிற மெத்தடில் அரைங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இந்த பதத்தில் தான் வறுக்கணும். அடுத்தது கடலைப்பருப்பு அரை டம்ளர் போட்டுக்கலாம். அது லேசாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா அடுப்பு மிதமான சூடில் வச்சு நல்லா ப்ரௌனாக வறுத்துக்குங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்துட்டு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலரில் வருது. நல்லா கை விடாமல் கிளறிக்கணும். ப்ரௌன் கலராக நல்லா வந்த உடனே அதை எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. எள் ஒரு 50 கிராம் போட்டுக்கலாம். வெள்ளை எள் உங்களுக்கு பிடிச்சது வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ எது ரெண்டு வேணுமா எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். லைட்டாக பொரிஞ்சு வந்தோடனே எள்ளு எடுத்துடலாம். இந்த வரமிளகாவும் லைட்டாக வறுத்துக்கலாம். எல்லாமே சும்மா லைட்டாக வறுத்துக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். வரமிளகாவெல்லாம் வறுத்து போட்டால் தான். லேசாக வறுத்துக்குங்க போதும். இது கூட நல்லா கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். நல்லா அந்த ஈரத்தன்மை இல்லாத நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே வெறும் கடாயில் தாங்க வறுக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றி வறுக்கக்கூடாது, வெறும் கடாயில் தான். நம்ம காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பாருங்கள் எப்படி நல்லா சுருங்கிடுச்சு. நல்லா சுருங்கிட்ட உடனே நம்ம இந்த கண்டெய்னருக்கு எடுத்து போட்டுக்கலாம். இட்லி பொடியில் வேர்க்கடலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை லேசாக வறுத்து எடுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி பொடியில் வேர்க்கடலை வச்சு அரைச்சிங்கன்னா செமையாக இருக்கும். பூண்டு மட்டும் லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்குங்க. வெறும் கடாயில் அது வராது. நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்து எடுத்துங்க. நல்லா வாசனையாக இருக்கும் பூண்டு போட்டிங்கன்னா பொடியில். பாருங்க, எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்து காட்டுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணக்க மணக்க இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லியில் போட்டு நெய் ஊற்றியோ எண்ணெய் ஊற்றியோ சாப்பிட்லாம். நாங்கள் நெய் தான் ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, செமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. Idli podi like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். பாய்.